வணக்கம். DD தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் உதயநந்தினி. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். கடந்த பத்து ஆண்டுகளில் அனைத்து தரப்பு மக்களும் பயனடையும் வகையில் சிறப்பான நிர்வாகம் வழங்கி வருகிறோம். மாநிலங்களவையில் பிரதமர் narendramodi உரை. தில்லியில் நடைபெற்ற இந்தியா கிரீஸ் இடையே இருதரப்பு பேச்சுவார்த்தை. வர்த்தகம், முதலீடு, தொழில்நுட்பத்துறையில் ஒத்துழைப்பு மேம்படுத்தப்படும் என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் உறுதி. தேசிய கல்விக் கொள்கையில் நூற்றி இருபத்தி ஒரு உள்ளூர் மொழிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளது. ராகுல் காந்திக்கு மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பதிலடி. மீன்வளத்துறைக்கு நாற்பதாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தகவல். நாடு முழுவதும் இருபத்தி ஐந்து கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. மக்களவையில் மத்திய அரசு தகவல். பல்கலைக்கழக மானியக் குழு அறிவித்துள்ள புதிய வழிகாட்டு நெறிமுறைகள். கருத்துக்களை தெரிவிக்க வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை கால அவகாசம் நீட்டிப்பு. பல்கலைக்கழக மானியக் குழுவின் புதிய விதிகளுக்கு எதிராக தில்லியில் திமுக கூட்டணி போராட்டம். கனிமொழி, வைகோ, ராகுல்காந்தி, அகிலேஷ் யாதவ் உள்ளிட்டோர் பங்கேற்பு. திருநெல்வேலி மாநகராட்சியில் அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பில் முடிவுற்ற திட்டப்பணிகள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். எதிர்காலத்தில் அரசு துறைகளில் விதிகளை பின்பற்றியே பணி நியமனங்கள் மேற்கொள்ளப்படும். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு பிரமாண பத்திரம் தாக்கல். ஆட்சி அமைத்து நான்கு ஆண்டுகளாகியும் பயிர்க்கடனை ரத்து செய்யாமல் விவசாயிகளுக்கு தமிழக அரசு துரோகம். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அறிக்கை. தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நாள்தோறும் அதிகரித்து வருகிறது. பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் குற்றச்சாட்டு. இங்கிலாந்துக்கு எதிரான முதல் ஒருநாள் கிரிக்கெட் போட்டி நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் இந்திய அணி அபார வெற்றி.
இனி விரிவான செய்திகள். கடந்த பத்து ஆண்டுகளில் அனைத்து தரப்பு மக்களும் பயனடையும் வகையில் சிறப்பான நிர்வாகத்தை வழங்கி வருவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதத்திற்கு இன்று அவர் மாநிலங்களவையில் பதிலுரையாற்றினார். அப்போது பேசிய அவர், தங்கள் அரசு மீது மக்களுக்கு நம்பிக்கை இருந்ததன் காரணத்தினால்தான் மூன்றாவது முறையாக ஆட்சியில் அமர்த்தியுள்ளதாக பெருமையுடன் தெரிவித்தார். காங்கிரஸ் அரசை மறைமுகமாக தாக்கிய அவர், குடும்பத்தின் நலனை மட்டுமே கருத்தில் கொண்டு அந்த அரசு செயல்பட்டதாகவும் விமர்சனம் செய்தார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுக்கு பிறகு ஒரு சிறப்பான நிர்வாக அரசு இந்தியாவிற்கு கிடைத்திருப்பதாகவும் இதனால் மக்கள் திருப்தி அடையும் வகையில் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் பிரதமர் தெரிவித்தார். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் பல திட்டங்கள் போடப்பட்டு கிடப்பில் கிடந்ததாக குறை கூறிய அவர், பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு ஸ்ரீநகர் பாரமுல்லா ரயில்வே பாதை திட்டம் உள்ளிட்ட பல திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டதாகவும் தெரிவித்தார். கேலோ இந்தியா திட்டத்தை அமல்படுத்தியதன் மூலம் இந்திய விளையாட்டுத்துறைக்கு ஒரு புதிய ஒளி பிறந்ததாகவும் விளையாட்டுத்துறையில் ஆர்வமுள்ள இளைஞர்கள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைத்ததாகவும் பிரதமர் பெருமிதம் தெரிவித்தார். சாதி ரீதியான குழப்பத்தை சிலர் பரப்பி வருவதாக விமர்சனம் செய்த பிரதமர் narendramodi, இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு அரசியல் அமைப்பின்படி உரிமைகளை பெற்றுத்தர தங்களது அரசு ஆணையம் அமைத்ததாகவும் கூறினார்.
ये तीसरी बार जनता यहां पहुंचाती है। इतने बड़े देश में इतनी वाइब्रेंट डेमोक्रेसी हो, वाइब्रेंट मीडिया हो, हर प्रकार के बातें बताने की छूट हो, उसके बावजूद भी देश दूसरी बार, तीसरी बार हमें सेवा करने का मॉडल बनाती है। इसका कारण देश की जनता ने हमारे विकास के मॉडल को परखा है, समझा है और समर्थन दिया है।
அமெரிக்காவிலிருந்து தாயகம் அழைத்து வரப்பட்ட இந்தியர்கள் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் விளக்கமளித்துள்ளார். மாநிலங்களவையில் இந்த விவகாரம் குறித்து விளக்கமளித்த அமைச்சர், அமெரிக்காவிலிருந்து தாயகம் திரும்பிய ஒவ்வொரு இந்தியரையும் முறைப்படி அனுப்பி வைக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டதாக கூறினார். மேலும் முறையான அனுமதி, விசா ஆகியவற்றின் மூலம் அமெரிக்காவிற்கு அவர்கள் சென்றார்களா என்பது குறித்தும் விசாரிக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். சட்டத்திற்கு புறம்பாக குடியேறியவர்களை உலகின் எந்த நாடும் அனுமதிக்காது என்று குறிப்பிட்ட ஜெய்சங்கர், அதன்படி அமெரிக்காவில் உரிய அனுமதி பெறாமல் சென்றவர்கள் மட்டுமே திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் குறிப்பிட்டார்.
Uh, the government carefully monitors the number of students in all foreign countries. We also carefully monitor their welfare. Wherever there is a situation of any uh, tension or likelihood of violence, we alert students, as we had done in Ukraine. Uh, where there is a requirement for us to take any further steps, like uh, take, running a flight to, to for their rescue or any other situation like that, we are prepared. We always have contingency plans for that.
இதேபோன்று மக்களவையிலும் இந்த விவகாரம் குறித்து ஜெய்சங்கர் அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்து பேசினார். அப்போது மாநிலங்களவையின் விளக்கம் அளித்தது போன்ற பல்வேறு தகவல்களை அமைச்சர் கூறினார். இந்தியா கிரீஸ் இடையே வர்த்தகம், முதலீடு, தொழில்நுட்பத் துறையில் ஒத்துழைப்பு மேம்படுத்தப்படும் என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். இந்தியா வந்துள்ள கிரீஸ் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜார்ஜ் கெராபெட்ரிக்ஸ் தில்லியில் இன்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்து பேசினார். அப்போது இந்தியா கிரீஸ் இடையே உறவுகளை மேம்படுத்துவது தொடர்பாக இரு தலைவர்களும் ஆலோசனை நடத்தினர். அப்போது பேசிய ஜெய்சங்கர், கடந்த ஆண்டில் கிரீஸ் உடனான உறவு பெரிய முன்னேற்றத்தை கண்டதாக குறிப்பிட்டார். மேலும் வர்த்தகம், முதலீடு, தொழில்நுட்பம் ஆகிய துறைகளில் கிரீசுடன் நல்ல ஒத்துழைப்பை மேற்கொள்ள உள்ளதாக அமைச்சர் கூறினார். இதேபோன்று பேசிய கிரீஸ் அமைச்சர், இந்தியாவுடன் கடந்த சில ஆண்டுகளாக நல்ல உறவுகள் மேம்படுவது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். சுற்றுலா, வணிகம், கலாச்சாரம் உள்ளிட்ட துறைகளில் இந்தியாவுடன் கிரீஸ் இணைந்து செயல்பட ஆர்வமாக இருப்பதாகவும் அவர் கூறினார். பல்கலைக்கழக மானியக் குழு அறிவித்துள்ள புதிய வழிகாட்டு நெறிமுறைகள் தொடர்பாக கருத்துக்களை தெரிவிக்க வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பல்கலைக்கழக மானியக் குழுவின் செயலாளர் மணிஷ் ஆர் ஜோஷி வெளியிட்டுள்ள அறிக்கையில் பிப்ரவரி ஐந்தாம் தேதி வரை கருத்துக்களை தெரிவிக்க அவகாசம் அளிக்கப்பட்டிருந்ததாக குறிப்பிட்டிருந்தார். பல்வேறு தரப்பினரிடமிருந்து இந்த கால அவகாசத்தை நீட்டிக்க வேண்டும் என கோரிக்கைகள் வரப்பெற்றதாக கூறியுள்ள அவர், இதனை ஏற்றுக்கொண்டு வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை கால அவகாசம் நீட்டிக்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். தேசிய கல்விக் கொள்கையில் நூற்று இருபத்தி ஒரு உள்ளூர் மொழிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளதாக மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி கூறிய குற்றச்சாட்டுக்கு பதிலளித்துள்ள அவர், இந்தியாவின் வரலாறு, மொழி, அரசியலமைப்பு ஆகியவற்றை ராகுல்காந்தி சரியாக புரிந்து கொள்ளாமல் பேசுவதாக விமர்சனம் செய்தார். இந்தியாவில் பயன்பாட்டில் உள்ள அனைத்து மொழிகளுக்கும் கல்விக் கொள்கையில் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளதாக விளக்கமளித்துள்ள தர்மேந்திர பிரதான், இதற்கான பாட புத்தகங்களும் உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். பொறியியல், மருத்துவம் உள்ளிட்ட படிப்புகளுக்கான தாய்மொழியில் புத்தகங்கள் வெளியிடப்படுவதாகவும் இதை அறியாமல் ராகுல்காந்தி குற்றம் சாட்டுவதாகவும் தர்மேந்திர பிரதான் தெரிவித்தார்.
இதனிடையே அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் பல்கலைக்கழக மானியக்குழு அனைத்து கருத்துக்களையும் வரவேற்று அதன்படி முடிவுகளை எடுப்பதாகவும் அரசியல் தலையீடு ஒருபோதும் இதில் இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். மீன்வளத்துறைக்கு நாற்பதாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் பிரதமர் narendramodi ஆற்றிய பதிலுரையை சுட்டிக்காட்டி தனது எக்ஸ் வலைதள பதிவில் இணையமைச்சர் எல் முருகன் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் மீனவர்கள் பயனடையும் வகையில் அவர்களின் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்து மீன்வளத்துறை அமைச்சகம் ஒன்றை தனியாக உருவாக்கியிருப்பதை குறிப்பிட்டுள்ளார். மேலும் விவசாய கடன் அட்டை திட்டத்தை பயன்படுத்தி விவசாயிகள் பயன்பெற்று வருவதாகவும் அதேபோல் மீனவர்களும் இத்திட்டத்தை பயன்படுத்தி அதிகளவில் பயனடைந்து வருவதாக அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். நாடு முழுவதும் இருபத்தி ஐந்து கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மக்களவையில் கேள்வி ஒன்றுக்கு எழுத்துப்பூர்வமாக பதிலளித்துள்ள மத்திய இணையமைச்சர் ஷோபா கரந்த்லேஜே சிறு குறு தொழில் நிறுவனங்களில் ஏழு கோடிக்கும் அதிகமான வேலைவாய்ப்புகளை பெற்றதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் பதினேழு கோடி பேர் சேவை துறையில் வேலைவாய்ப்புகளை பெற்றிருப்பதாகவும் கூறியுள்ள அமைச்சர் நாடு முழுவதும் ஒரு கோடிக்கும் அதிகமான உற்பத்தி நிறுவனங்கள் பதிவு செய்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
बार बार किया है कांग्रेस।
சிறிய இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
வாய்ப்பு கிடைச்சோன்னே எதிரிகள் அதிகமாயிட்டாங்க. ஏன்னா இதை நீக்கிட்டாங்க. எந்த இடத்துல அப்படின்னு சொன்னால், அதுக்கப்புறம் தான் அரசியல் வாழ்க்கை வேற டேர்ன் ஆயிடுச்சு. அவர் திருப்பி உள்ளே வந்து நம்மளை காலி பண்ண ஆரம்பித்தார். அம்மா அப்புறம் ராஜ்யசபா கொடுத்தாங்க, சேர்மன் கொடுத்தாங்க, மினிஸ்டர் கொடுக்க முடியல. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் எப்படின்னு கேட்டால், இங்கே இருக்க தலைவர்களை தான் முத முன்னின்று செய்யணும். அவங்க பூரா தான் பதவியில் இருந்தால் போதும்னு நினச்சிட்டாங்க.
திருநெல்வேலி மாநகராட்சியில் அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பில் முடிவுற்ற திட்டப்பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். இரண்டு நாள் பயணமாக நெல்லை சென்றுள்ள அவர் கங்கை கொண்டான் சிப்காட் தொழிற்பேட்டையில் நடந்த விழாவில் பங்கேற்ற முதலமைச்சர் மூன்றாயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பிலான டாடா பவர் சோலார் நிறுவனத்தின் உற்பத்தியை தொடங்கி வைத்தார். மேலும் இரண்டாயிரத்து ஐநூற்று எழுபத்தி நான்கு கோடி ரூபாய் முதலீட்டில் இரண்டாயிரத்து ஐநூறு பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் விக்ரம் சோலார் நிறுவனத்தின் கட்டுமான பணிகளுக்கு முதலமைச்சர் அடிக்கல் நாட்டினார். சிப்காட்டில் அமைக்கப்பட்டுள்ள மெகா உணவு பூங்காவையும் அவர் திறந்து வைத்தார்.
இதனைத் தொடர்ந்து திருநெல்வேலி மாநகராட்சியில் அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பில் மகாத்மா காந்தி தினசரி சந்தையில் வணிக வளாகம், காய்கறி சந்தை உள்ளிட்ட முடிவுற்ற திட்டங்களையும் அவர் திறந்து வைத்தார். பின்னர் சுமார் பனிரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் தாமிரபரணி ஆற்றங்கரையோரங்களை சீரமைத்து மேம்படுத்தும் பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். எதிர்காலத்தில் அரசு துறைகளில் விதிகளை பின்பற்றியே பணி நியமனங்கள் மேற்கொள்ளப்படும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு பிரமாண பத்திரம் தாக்கல் செய்துள்ளது. இது தொடர்பான வழக்கில் மேல்முறையீட்டு மனு நீதிபதிகள் ஆர் சுப்பிரமணியன் மற்றும் ஜி அருள்முருகன் அடங்கிய அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது தற்காலிக அடிப்படையில் நியமிக்கப்படும் பணியாளர்களை நிரந்தரம் செய்யும்படி நீதிமன்றம் உத்தரவிட்டால் அதை எதிர்த்து அரசு மேல்முறையீடு செய்வதாக நீதிபதிகள் குறிப்பிட்டனர். இதையடுத்து தமிழக தலைமைச் செயலாளர் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட பிரமாண பத்திரத்தில் அனைத்து அரசு துறைகளிலும் எதிர்காலத்தில் சட்டவிரோதமாக பணி நியமனங்கள் மேற்கொள்ளப்பட மாட்டாது என்றும் தேர்வு நடைமுறைகளை பின்பற்றியே நியமனங்கள் மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து வரும் பதிமூன்றாம் தேதி பதில் அளிக்கும்படி தமிழக அரசு கூடுதல் தலைமை வழக்கறிஞருக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் விசாரணையை ஒத்திவைத்தனர். ஆட்சி அமைத்து நான்கு ஆண்டுகளாகியும் பயிர்க்கடனை ரத்து செய்யாமல் விவசாயிகளுக்கு தமிழக அரசு துரோகம் இழைத்து வருவதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்த திமுக அரசு தேர்தல் வாக்குறுதிகள் குறித்து எந்த கவலையும் இல்லாமல் இருப்பதாக விமர்சித்துள்ளார். திமுக ஆட்சியில் சட்ட ஒழுங்கு சீர்கேடு, போதைப் பொருட்கள் புழக்கம் அதிகரிப்பு, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகரிப்பு, வேலைவாய்ப்பின்மை என பொதுமக்கள் ஏராளமான இன்னல்களை எதிர்கொண்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். எனவே உடனடியாக ஒரு குழு அமைத்து சிறு குறு விவசாயிகளின் பயிர்க்கடன்களை ரத்து செய்வதற்கான வழிகளை மேற்கொள்ள வேண்டுமென கேட்டுக் கொண்டுள்ளார். கல்வி கடன் தள்ளுபடி என்ற வாக்குறுதியை நம்பி நான்கு ஆண்டுகளாக ஏமாந்து கொண்டிருக்கும் இளைஞர்களின் நிலை சிறு குறு விவசாயிகளுக்கும் தொடரக்கூடாது என திமுக அரசை வலியுறுத்துவதாகவும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழக மானியக் குழுவின் புதிய விதிகளுக்கு எதிராக தில்லியில் திமுக கூட்டணி போராட்டம் நடத்தியது. தில்லி ஜந்தர் மந்தரில் திமுக மாணவர் அணி சார்பில் இந்த போராட்டம் நடைபெற்றது. பல்கலைக்கழக மானியக் குழு வரைவு விதிகளை மத்திய அரசு திரும்பப் பெறவும், துணைவேந்தர் நியமனத்தில் ஆளுநருக்கு அதிக அதிகாரத்தை வழங்க யுஜிசி புதிய விதிகளை உருவாக்கியிருப்பதை திரும்பப் பெற வலியுறுத்தியும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் கனிமொழி உள்ளிட்ட திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள், வைகோ, திருமாவளவன் உள்ளிட்ட கூட்டணி கட்சியின் எம்பிக்கள், மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி, சமாஜ்வாதி கட்சித் தலைவர் அகிலேஷ் யாதவ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பேசினார்கள். அப்போது பேசிய ராகுல்காந்தி, மாநில அரசுகளுக்கு எதிராக இருக்கும் இந்த புதிய விதிகளை திரும்பப் பெற வேண்டுமென வலியுறுத்தினார்.
பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் நியமனம் குறித்து பேச திமுகவிற்கு எந்த தகுதியும் இல்லை என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சனம் செய்துள்ளார். சென்னை அருகே உள்ள பாடியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திருப்பரங்குன்றத்தில் ஏற்பட்ட எழுச்சி மிக விரைவில் தமிழகம் முழுவதும் ஏற்படும் என கூறினார். மக்களின் நலனுக்காக மத்திய அரசு கொண்டுவரும் நல்ல திட்டங்களை திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பது ஏன் என கேள்வி எழுப்பிய தமிழிசை, துணைவேந்தர் நியமனம் குறித்து பேச திமுக, காங்கிரஸ் கட்சிகளுக்கு எந்த தகுதியும் இல்லை என்றார்.
அரசியல் சாயம் பூசாமல் துணைவேந்தர்கள் நியமனம் செய்யப்பட வேண்டும் என்றால் யூஜிசி சட்டப்படி புதிய திட்டத்தின்படி வைஸ் சான்சலர் துணைவேந்தர்கள் நியமிக்கப்பட வேண்டும் என்பதைத்தான் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். ராகுல் காந்திக்கு இதை பற்றி போராடுவதற்கோ திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு துணைவேந்தர்கள் நியமனத்தை பற்றி பேசுவதற்கோ எந்த அருகதையும் கிடையாது.
தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நாள்தோறும் அதிகரித்து வருவதாக பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் குற்றம் சாட்டியுள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காவல்துறை மீது எந்தவித அச்சமும் இல்லாமல் சமூக விரோதிகள் நடமாடி வருவதாக குறை கூறினார். மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு போதிய நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் வானதி சீனிவாசன் தெரிவித்தார். மானாமதுரை அருகே பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த வழக்கில் ஆறு பேர் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளனர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே உள்ள அரசு பள்ளியில் மாணவிகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக அதே ஊரைச் சேர்ந்த ஆறு பேரை போலீசார் கைது செய்தனர். இந்த ஆறு பேர் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். பின்னர் நீதிமன்ற உத்தரவுப்படி சிறையில் அடைக்கப்பட்டனர். சேலம் மாவட்டத்தில் சுத்தம் மற்றும் சுகாதாரத்தை உறுதி செய்வதால் கிராம மக்களின் சராசரி ஆயுட்காலத்தை ஜல்ஜீவன் திட்டம் அதிகரிக்கும் வாய்ப்பு உருவாகியுள்ளது. இதுகுறித்து சிறப்பு தகவல்களை ஒரு செய்தி தொகுப்பாக காணலாம்.
நீரின்றி அமையாது உலகு என்கிறார் திருவள்ளுவர். இத்தகு சிறப்பு வாய்ந்த நீரின் அருமை பல கிலோமீட்டர் நடந்து சென்று குடிநீரை சேகரித்து வரும் பெண்களுக்குத்தான் முழுமையாக தெரியும். பெண்களின் சிரமத்தை குறைத்திடும் வகையிலும் பாதுகாக்கப்பட்ட குடிநீரை கடைக்கோடி கிராம மக்களுக்கும் கிடைத்திடும் விதமாகவும் மத்திய அரசு மாநில அரசுடன் இணைந்து ஜல் ஜீவன் என்கிற உன்னத திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. ஐக்கிய நாடுகள் வரையறுத்துள்ள நீடித்த நிலைத்த வளர்ச்சிக்கான குறியீட்டில் நான்கு காரணிகளை ஜல் ஜீவன் திட்டம் எவ்வாறு பூர்த்தி செய்துள்ளது என்பது குறித்து தேசிய அளவிலான கருத்தரங்கம் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கினை துணைவேந்தர் பேராசிரியர் ஜெகநாதன் தொடங்கி வைத்தார். இக்கருத்தரங்கில் சுத்தம், சுகாதாரம், தனிநபர் நலன் மேம்பாடு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஜல் ஜீவன் திட்டம் ஏற்படுத்திய மாற்றங்கள் குறித்து பேராசிரியர்கள் மற்றும் ஆய்வாளர்கள் எடுத்துரைத்தனர். தமிழகத்தில் எழுபத்தைந்து முதல் எண்பது சதவீத கிராமங்களுக்கு ஜல் ஜீவன் திட்டத்தின் கீழ் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட்டு வரும் நிலையில் இதன் மூலம் சமச்சீரான கிராமங்கள் உருவாகி உள்ளதாக கூறுகிறார் கிராமாலயா தன்னார்வ தொண்டு நிறுவன செயல் இயக்குனர் இளங்கோவன்.
நீர் ஆதாரங்கள் பெருக்கும்போது பக்கத்தில் நம்ம போர் போட்டு அந்த தண்ணியை வந்து இந்த ஜல்ஜீவன் மிஷன் மூலமாக கிராமங்களில் கொடுக்கும்போது ஒரு சமச்சீரான கிராமங்களை வந்து நம்ம உருவாக்க முடியும். ஒரு சைடு கழிப்பறை வசதி, ஒரு சைடு பாதுகாப்பான தண்ணீர் அப்படிங்கிறப்ப வந்து ஹெல்த் வந்து இம்ப்ரூவ் ஆகுது. ஆரோக்கியமான ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும்னா ஜேஜேஎம் எப்படி எஸ்பிஎம் நம்ம முழுமையாக மத்திய அரசு நிறைவு செய்ததோ அதே போல இந்த ஜேஜேஎம் பண்ணுவதற்கும்.
ஜல் ஜீவன் திட்டத்தினை இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை நீட்டித்து அண்மையில் மத்திய நிதிநிலை அறிக்கையில் அறிவிப்பு வெளியிட்டிருப்பது பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. மற்ற திட்டங்களை காட்டிலும் கூடுதல் சிறப்பம்சமாக ஜல் ஜீவன் திட்டத்தில் கண்காணிப்பதற்கும் பராமரிப்பதற்கும் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது வரவேற்கத்தக்கது என்றும், அறுபத்தி மூன்று சதவீத நோய்கள் குடிநீரால் ஏற்படும் நிலையில் ஜல் ஜீவன் திட்டத்தின் மூலம் கிராம சுகாதாரம் மேம்படுவதன் காரணமாக கிராம மக்களின் சராசரி ஆயுட்காலம் அதிகரிக்கும் என்று நம்பிக்கை தெரிவிக்கிறார் கேரள மாநிலம் கண்ணூரில் உள்ள மத்திய பல்கலைக்கழக பேராசிரியர் சுவாமி கண்ணன்.
கிராமத்தினுடைய வளர்ச்சி, கிராமத்தின் மூலமாக வந்து சுகாதாரத்திற்கான செலவு வந்து உறுதியாக குறையும். மேலும் கிராம மக்களுடைய வாழ்க்கை தரம் மேம்படும். கிராம மக்களுடைய இதன் மூலமாக வேலையின் அளவு கூடும். ஏன்னா சுகாதாரத்தின் அளவு வந்து கூடும் பொழுது அதன் காரணமாக அவருடைய ஆயுட்காலம் கூடும். கிராம மக்களுடைய ஆயுட்காலம் இப்பொழுது இந்திய சராசரி குடிமகனுடைய ஆயுட்காலம் அறுபத்தைந்து வயதாக இருக்கிறது. இந்த அறுபத்தைந்து வயது என்பதை உறுதியாக எண்பத்தைந்து வயதாக உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்பது எதிர்பார்க்கப்படுகிறது.
சராசரி மனிதரின் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் போது அவர்கள் அடையும் மகிழ்ச்சியே மத்திய அரசின் ஜல் ஜீவன் திட்டத்திற்கான வெற்றி என கருதலாம். சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.
இனி வருவது மாநில செய்திகள். சுவாமி விவேகானந்தர் தொடர்ந்து மனித ஒற்றுமையை ஊக்குவித்தார் என்று சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி கே ஆர் ஸ்ரீராம் தெரிவித்தார். சென்னையில் உள்ள விவேகானந்தர் இல்லத்தில் விவேகானந்தர் நவராத்திரி விழாவை தொடங்கி வைத்து பேசிய அவர், அனைவரும் சுவாமி விவேகானந்தரின் போதனைகளை பின்பற்ற வேண்டும் என்று அறிவுறுத்தினார். தொடர்ந்து பேசிய என் எல் சி தலைவர் பிரசன்னகுமார், உலகெங்கிலும் உள்ள மக்கள் பல்வேறு காரணிகளால் பிரிந்திருக்கும் நேரத்தில் நாம் விவேகானந்தரின் மனிதநேயம் மற்றும் அன்பினை கடைபிடிக்க வேண்டும் என்று தெரிவித்தார். இந்த விழாவில் நல்லி குப்புசாமி உட்பட பலர் கலந்து கொண்டனர். மத்திய அரசு அளிக்கும் முக்கியத்துவத்தால் நபார்டு வங்கி இயற்கை வேளாண்மையை அதிகரிப்பதற்காக பல்வேறு திட்டங்களை மேற்கொண்டுள்ளதாக நபார்டு வங்கி முதன்மை பொது மேலாளர் ஆனந்த் கூறியுள்ளார். தூத்துக்குடியில் இன்று செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், நபார்டு வங்கி மூலமாக அகில இந்திய அளவில் பத்து லட்சம் கைத்தறி மற்றும் கைவினை தொழில் முனைவர்களாக உள்ளனர் என்று தெரிவித்தார். இந்த ஆண்டு ஐம்பத்தி இரண்டு கோடி அளவில் விவசாயம் சார்ந்த கைவினைப் பொருட்கள் விற்பனை செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக கூறினார்.
காவேரி டெல்டா பகுதிகளில் ஐம்பது ஹெக்டேர் பரப்பளவில் முழுமையாக இயற்கை விவசாயம் மேற்கொள்வதற்கான திட்டம் வரையறுக்கப்பட்டு வருவதாக அவர் கூறினார். நீலகிரி மாவட்டம் உதகையிலிருந்து கோவைக்கு செல்லும் மூன்றாவது மாற்றுப்பாதையாக உள்ள மஞ்சூர் கெத்தை சாலையில் காட்டு யானைகள் கூட்டம் வழிமறித்து நின்றது. இதனால் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக பேருந்து உள்ளிட்ட வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து காட்டு யானைகளின் கூட்டம் வனப்பகுதிகளுக்குள் சென்றதை அடுத்து பேருந்து அங்கிருந்து சென்றது. புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டைப்பட்டினம் ஊராட்சிக்கு உட்பட்ட புதுக்குடி கடலோர கிராமத்தில் விசைப்படகுகள் விதிமுறைகளை மீறி கரையோரத்தில் வலைகளை இழுத்து வருவதால் நாட்டுப்படகு மீனவர்களின் வலைகள் சேதமடைவதோடு தங்களின் வாழ்வாதாரமும் பாதிக்கப்படுவதாக குற்றம் சாட்டி வந்தனர். இவற்றை கண்டித்து புதுக்குடி கிராமத்தில் கிழக்கு கடற்கரை சாலையில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட நாட்டுப்படகு மீனவர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அங்கு வந்த மணல்மேடுக்குடி வட்டாட்சியர் பன்னீர்செல்வம், அறந்தாங்கி டிஎஸ்பி ரவிக்குமார் மற்றும் மீன்வளத்துறை அதிகாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்ட மீனவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி போராட்டத்தை கைவிட செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கௌரவ விரிவுரையாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், கௌரவ விரிவுரையாளர்களுக்கு யுஜிசி பரிந்துரைத்த ஐம்பதாயிரம் ரூபாய் ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கௌரவ விரிவுரையாளர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஈரோடு மாவட்டம் தாளவாடி, நெய்தாளபுரம், தலமலை உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் மூன்றாயிரம் ஏக்கர் பரப்பளவில் முட்டைகோஸ் பயிரிடப்பட்டுள்ளது. இங்கு விளையும் முட்டைகோஸை விவசாயிகளிடமிருந்து வியாபாரிகள் நேரடியாக கொள்முதல் செய்து கோவை, திண்டுக்கல், கேரளா உள்ளிட்ட பகுதிகளுக்கு விற்பனைக்கு அனுப்பி வைக்கின்றனர். ஒரு ஏக்கர் முட்டைகோஸ் பயிரிட எண்பதாயிரம் ரூபாய் வரை செலவாகும் நிலையில் தற்போது தாளவாடி மலைப்பகுதியில் அறுவடை செய்யப்படும் முட்டைகோஸ் விலை வீழ்ச்சி காரணமாக ஒரு கிலோ இரண்டு ரூபாய்க்கு வியாபாரிகள் கொள்முதல் செய்கின்றனர். இதனால் முட்டைகோஸ் பயிரிட்ட விவசாயிகள் கடுமையான நஷ்டத்திற்கு ஆளாகியுள்ளனர். வெளி மார்க்கெட்டில் முட்டைகோஸ் ஒரு கிலோ பத்து ரூபாய் முதல் இருபது ரூபாய் வரை விற்பனையாகும் நிலையில் வியாபாரிகள் விவசாயிகளிடமிருந்து முட்டைகோஸ் இரண்டு ரூபாய்க்கு கொள்முதல் செய்வதால் கடுமையான நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாகவும், எனவே தமிழக அரசு வேளாண் துறை மற்றும் தோட்டக்கலைத்துறை மூலம் முட்டைகோஸை நேரடியாக கொள்முதல் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென தாளவாடி மலைப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மத்திய பட்ஜெட்டில் வரவேற்கத்தக்க அம்சங்கள் உள்ளதாகவும் பனிரெண்டு லட்சம் ரூபாய் வரை வரி விலக்கு என்பது வரவேற்கத்தக்க ஒன்று என கிரெடாய் அமைப்பின் சென்னை மண்டல முன்னாள் தலைவர் சிவகுருநாதன் தெரிவித்துள்ளார். இந்திய ரியல் எஸ்டேட் டெவலப்பர்கள் சங்கத்தின் கூட்டமைப்பான கிரெடாய் சார்பில் சென்னையில் கண்காட்சி நடைபெறவுள்ளது. இதுகுறித்த செய்தியாளர் சந்திப்பில் பேசிய சிவகுருநாதன், இந்த கண்காட்சியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ளார் எனவும், இந்த கண்காட்சியில் விளம்பர தூதராக நடிகை த்ரிஷா நியமனம் செய்யப்பட்டுள்ளார் என்றும் தெரிவித்தார். வரும் பதினான்காம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை சென்னையில் மூன்று நாட்கள் இந்த கண்காட்சி நடைபெறுகிறது எனவும், எண்பதுக்கும் மேற்பட்ட முன்னணி கட்டுமான நிறுவனங்கள் இதில் பங்கேற்க உள்ளன எனவும் அவர் தெரிவித்தார்.
மத்திய அரசின் கல்வி உதவித்தொகை திட்டங்கள் மூலம் திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஏராளமான மாணவ மாணவியர்கள் உயர்கல்வி பயிலும் வாய்ப்பினை பெற்று வருகின்றனர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என யாசகம் பெற்றேனும் கற்க வேண்டும் என்று கல்வியின் மேன்மையை உணர்த்தும் நறுந்தொகை பாடலுக்கு ஏற்ப எவ்வித காரணத்திற்காகவும் மாணவர்களின் உயர்கல்வி தடைபடக்கூடாது என்னும் நோக்கத்தில் மத்திய அரசு பல்வேறு கல்வி ஊக்கத்தொகை திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. பிரதம மந்திரி உயர்கல்வி ஊக்கத்தொகை திட்டம், பிரதம மந்திரி இளம் சாதனையாளர் உதவித்தொகை திட்டம், மாற்றுத்திறனாளிகளுக்கான உயர்கல்வி ஊக்கத்தொகை திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களால் ஏராளமான கிராமப்புற மற்றும் பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள மாணவர்கள் உயர்கல்வி வாய்ப்பு பெற்று பயனடைந்து வருகின்றனர். திருப்பத்தூரில் அரசு உதவி பெறும் தூய நெஞ்ச கல்லூரியில் கடந்த ஒரு ஆண்டில் மட்டும் மூன்று கோடி ரூபாய்க்கும் மேற்பட்ட தொகை மாணவர்களுக்கு ஊக்கத்தொகையாக மத்திய அரசின் மூலம் பெற்று மாணவர்கள் பயனடைந்துள்ளனர் என கல்லூரி முதல்வர் தெரிவித்தார்.
எங்களுடைய கல்லூரியில் இந்த ஏழை மாணவர்களுக்கு அரசாங்கம் கொடுக்கக்கூடிய ஊக்கத்தொகையை பெற்று தருவதில் நாம் கண்ணும் கருத்துமாக இருக்கின்றோம். இதன் வழியாக கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் மாணவ மாணவிகள் பயன்பெற்றிருக்கின்றார்கள். ஏறக்குறைய மூன்று கோடியே பத்தொன்பது லட்சம் ரூபாயை இந்த கல்லூரி வாயிலாக பிள்ளைகளுக்கு படிப்பு செலவிற்காக நாங்கள் பெற்று தந்திருக்கின்றோம். இளநிலை க கல்லூரி படிக்கின்ற மாணவர்கள், முதுநிலை படிக்கின்ற மாணவர்கள் அனைவருமே இதை வாங்கி தன்னுடைய கல்லூரி செலவுக்காக பயன்படுத்துகின்றார்கள். மேற்படிப்புக்காகவும் இந்த தொகையானது மிகவும் உதவியாக இருக்கின்றது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தங்களின் உயர்கல்வி கனவை நினைவாக்க பக்கபலமாக இருக்கிறது மத்திய அரசின் கல்வி உதவித்தொகை என மாணவர்கள் தெரிவித்தனர்.
பள்ளி கல்வியே எப்படி முடிப்போம் அப்படின்னு இருந்த சூழ்நிலையில இப்ப கல்லூரியில நான் மூன்றாம் ஆண்டு படிக்கிறேன் அப்படின்னா அதுக்கு மத்திய அரசு கொடுத்த ஸ்காலர்ஷிப்ஸ் தான் காரணம். அங்க கொடுத்த ஸ்காலர்ஷிப்ஸை வாங்கி தான் நான் என்னோட கல்லூரி கட்டணத்தை கட்டியிருக்கேன்.
எங்கள் வீட்டில் மூன்று பேரும் பெண்கள் என்ற நிலையில் படிப்பு என்பது ஒரு கேள்விக்குறியாக இருந்த நிலையில் நான் அரசு பள்ளியில் தான் படித்தேன். இப்பொழுது நான் தூய நெஞ்ச கல்லூரியில் படிக்கிறேன். அதில் மத்திய அரசு வழங்கக்கூடிய கல்வி உதவித்தொகை பனிரெண்டாயிரம் என்னுடைய படிப்பு செலவிற்கு உதவியாக இருக்கிறது.
திருநங்கை என்பது ஒரு கல்லூரி வாழ்க்கையிலே படிப்பு பள்ளி கல்லூரி வாழ்க்கையில் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்தது. அப்படி இருக்கையில் மத்திய அரசு வழங்கக்கூடிய எனக்கு ஸ்காலர்ஷிப் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அதனால் எனக்கு வந்து கல்லூரி படிப்பு தொடங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இந்த ஸ்காலர்ஷிப்னால எனக்கு அடுத்த வர்ற தலைமுறையில் திருநங்கைங்களுக்கு ஒரு பெரும் உதவியாக இருக்கும்.
எனக்கு காது பிரச்சனை இருக்கனால கவர்மெண்ட் ஸ்காலர்ஷிப் எனக்கு கொடுக்குறாங்க. அது அந்த பயனுள்ளதாக நான் காலேஜ் படிக்க வரேன்.
என்னுடைய குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வறுமையின் கீழ் இருக்கு. அரசு பள்ளியில் தான் படித்தேன். மேற்படிப்பு படிக்கலாமா அப்படின்ற கேள்விக்கு தள்ளப்பட்டிருந்தேன். அம்மாவும் சொன்னாங்க வேலைக்கு போ அப்படின்ற நிலைமையில வந்துச்சு. உதவித்தொகை மத்திய அரசு வழங்கிட்டு வந்தாங்க. அந்த உதவித்தொகையால பயன்பெற்று இப்போ.
இங்கிலாந்துக்கு எதிரான முதல் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் இந்தியா அபார வெற்றி பெற்றுள்ளது. நாக்பூரில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த இங்கிலாந்து அணி நாற்பத்தி ஏழு புள்ளி நான்கு ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்று நாற்பத்தி எட்டு ரன் எடுத்தது. இதையடுத்து இருநூற்று நாற்பத்தி ஒன்பது ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணி முப்பத்தி எட்டு புள்ளி நான்கு ஓவரில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று ஐம்பத்தி ஒரு ரன் எடுத்து வெற்றி பெற்றது. அபாரமாக ஆடிய சுப்மன் கில் எண்பத்தி ஏழு ரன் எடுத்தார். சென்னை சேலஞ்சர்ஸ் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் பிரிவு போட்டியில் இரண்டு இந்திய இணைகள் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளன. சென்னையில் நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிப் போட்டியில் இந்தியாவின் ஜீவன் நெடுஞ்செழியன் விஜய் சுந்தர் இணை ஜப்பான் ஜிம்பாப்வே இணையை எதிர்கொண்டது. இதில் ஜீவன் விஜய் சுந்தர் இணை ஆறு இரண்டு ஆறு இரண்டு என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்று அரையிறுதிக்கு முன்னேறியது. மற்றொரு போட்டியில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன் சாகேத் மைனேனி இணை ரஷ்ய இணையை எதிர்கொண்டது. இதில் ஆறு மூன்று ஆறு நான்கு என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்ற ராம்குமார் சாகேத் இணை அரையிறுதிக்கு தகுதி பெற்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் நாளை காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.